அருளாளர் வள்ளலார் சொல்வதைப் போல எல்லா உலக உலகில் உள்ள எல்லா ம எல்லா வழிபட்ட வழிபாடுகளிலுமே ஞான மார்க்கம், விஸ்டம் அண்ட் ஃபிலாசபி உண்டு. அந்த அடிப்படையிலே அறிவே தெய்வம் வடிவமாகும். பிரணவம், மாணிக்க வாசகரே ஓம் என்ற வார்த்தையை பிர ப ப பிரயோகப்படுத்தாமல் ஓ என்று மட்டும் நிறுத்திக் கொள்கிறார். ஓ என்று சொல்லற்கரியானே என்று சொன்ன பிறகு அந்த பிரணவத்தின் தோற்றத்தை நமக்குள்ளாக அகத்திலே உருவாக்கி கொண்டு அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் உள்ளது என்ற தமிழினத்தில் தோன்றிய அருளாளர்களின் வழியிலும் உலகளாவிய அருளாளர்களின் வழியிலும் கொண்டாடப்படும் விநாயகர்சதுர்த்தி எல்லோருக்கும் வாழ்க்கை வளங்கள் அனைத்தையும் தந்து மகிழ்ச்சியுடையும் மகிழ்ச்சியும் மன அமைதியும் தர மனதார வாழ்த்துகிறேன். Wish you happy vinayagarsathurthi day. Feel ease, that's the health. Go ahead, rule your own arena. Thank you.